ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான ஸ்பைசியான noodles recipe தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வரும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஈஸியாக செஞ்சு முடிக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி இந்தோமியில் உள்ள இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் இந்த பேக்கு தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த நூடுல்ஸ் இருக்கோ நீங்கள் அதை வச்சு செஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த பேக்கு தான் வச்சு செய்கிறேன். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு. நார்மலாக நம்ம என்ன மேகி வாங்குவோமோ அதே தான் இங்கே கொடுத்துருக்காங்க. பொடிக்குள்ளே அந்த பேக்கு மட்டும் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் எந்த மேகி வாங்குறீங்களோ அதில் உள்ள பொடி வச்சு நீங்கள் செய்யுங்க, நல்லாயிருக்கும். இதில் வந்து சீசனிங் ஆயிலும் கொடுத்துருக்காங்க. இதை நான் யூஸ் பண்ணலை, இது வேண்டாம் நமக்கு. நான் இன்றைக்கி 2 மேகி வச்சு தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்லித்தர போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட்டானதும் ஒரு 2 பல் பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. ஒரு சின்ன பச்சை மிளகாய் இந்த மாதிரி சின்ன சின்ன நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் அதோட சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸில் உள்ள வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் கேரட் சேர்த்துக்கோங்க. அதே போல் 2 டேபிள் ஸ்பூன் அளவு பீன்ஸையும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு வரைக்கும் தான் உப்பு சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. ஒரு மூடி வச்சு மூடி நல்லா வெஜிடபிள்ஸ்லாம் வேக விடுங்க. இப்போது நம்மளுடைய வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்மளுடைய மேகி கவரில் உள்ள பொடியை நம்ம இப்போ சேர்க்கலாம். வேறு எந்த பொடியும் இல்லை, இந்த ஒரு பொடியும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த மேகி யூஸ் பண்ணுறீங்களோ அதில் ஒரு பொடி கொடுத்துருப்பாங்க, அந்த பொடியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த மேகி கவர்லேயே சில்லி பொடியும் கொடுத்துருந்தாங்க, அதனால நான் அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இந்த பொடியில் உப்பு நிறைய இருக்கனால நம்ம நிறைய உப்பு சேர்க்க வேண்டாம், ஒரு 1/4 டீஸ்பூனே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பொடியெல்லாம் போட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இதில் உங்களுக்கு கேப்சிகம் ஏதாவது உங்களுக்கு சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும் கேப்சிகம் சேர்த்து செய்யும்போது.
இப்போது இதிலே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போது மேகி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம இப்போவுமே சேர்க்கலாம். நான் 2 கவர் மேகி எடுத்திருக்கனால 2 கப் அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதிலே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிளகாய் தூள் உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம மேகியை சேர்த்துடலாம். இப்போ நம்மளோட தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சு வந்தாச்சு. இப்போது மேகியை சேர்த்துட்டு ஒரு மூடி வச்சு மூடி மேகியை நல்லா வேக வைக்கலாம். இப்போது நம்மளுடைய மேகி நல்லா வெந்துருச்சு. தண்ணி எல்லாம் வற்றி எடுத்து சூப்பராக வெந்திருக்கு. ஒரு கவர் மேகிக்கு 1 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம மல்லிக்கீரையை சேர்த்துடலாம். இதிலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஒரிகனோ சேர்த்துக்கோங்க. ஒரிகனோ சேர்க்கும் போது நல்ல ஒரு சுவையை தரும். இதிலே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்மளுடைய மேகி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஸ்பைசியான கொரியன் ஸ்டைலில் உள்ள ஒரு noodles recipe. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது நம்மளுடைய recipe.